Praise the Lord. இன்றைய ஜீவாப்பம் ரோமர் பதினோராம் அதிகாரம் பனிரெண்டு பதிமூணு பதினாலு வசனங்கள். அவர்களுடைய தவறு உலகத்திற்கு ஐஸ்வர்யமும் அவர்களுடைய குறைவு புறஜாதிகளுக்கு ஐஸ்வர்யமாயிருக்க அவர்களுடைய நிறைவு எவ்வளவு அதிகமாய் அப்படி இருக்கும். புறஜாதியாராகிய உங்களுடனே பேசுகிறேன். புறஜாதிகளுக்கு நான் அப்போஸ்தலனாய் இருக்கிறதுனாலே என் இனத்தாருக்குள்ளே நான் வைராக்கியத்தை எழுப்பி அவர்களில் சிலரை ரட்சிக்க வேண்டுமென்று என் ஊழியத்தை மேன்மைப்படுத்துகிறேன். அல்லேலூயா. பாருங்க, அப்போஸ்தலனாகிய பவுல் இப்படியாக இந்த வசனத்திலே குறிப்பிடப்பட்டிருக்கிறதை பார்க்கிறோம். இன்னும் கொஞ்சம் முந்தின வசனத்தை நாம் பார்த்தோம் என்றால், அன்றியும் அவர்களுடைய பந்தி அவர்களுக்கு சுருக்கும் கண்ணியும் இடுவதற்கான கல்லும் பதிலுக்கு பதிலுக்கு பதிலளித்தலுமா பதிலளித்தலுமா கடவது, காணாதபடிக்கு அவர்களுடைய கண்கள் அந்தகாரப்பட கடவது, அவருடைய முதுகை எப்போதும் குனிய பண்ணும் என்று தாவீதும் சொல்லியிருக்கிறான். இப்படி இருக்க விழுந்து போகும்படிக்கா இடறினார்கள் என்று கேட்கிறேன். அப்படியல்லவே, அவர்களுக்குள்ளே வைராக்கியத்தை எழுப்பத்தக்கதாக அவர்களுடைய தவறுதலினாலே புறஜாதிகளுக்கு ரட்சிப்பு கிடைத்தது. அவர்களுடைய தவறு உலகத்திற்கு ஐஸ்வர்யமும் அவர்களுடைய குறைவு புறஜாதிகளுக்கு ஐஸ்வர்யமாயிருக்க அவர்களுடைய நிறைவு எவ்வளவு அதிகமாயிருக்கும். யாரை பற்றி இதில் பவுல் குறிப்பிடுகிறார் என்றால் இஸ்ரவேல் ஜனங்கள். இஸ்ரவேல் ஜனங்களை பற்றி தான் இவ்வளவு தூரம் அப்போஸ்தலனாகிய பவுல் பேசி கொண்டிருக்கிறார். பாருங்க, அவர்களுடைய தவறு உலகத்திற்கு ஐஸ்வர்யமும். இஸ்ரவேல் ஜனங்களை ஆண்டவர் தனக்கேற்ற தனக்கென்றே தெரிந்து கொண்டார். அப்ப இஸ்ரவேல் ஜனங்கள் இஸ்ரவேலர்கள் தேடுகிறதை அடையாமல் இருக்கிறார்கள். நம்ம முன்னாடி நம்ம தியானித்தோம், இஸ்ரவேலர்கள் தேடுகிறதை அடையாமல் இருக்கிறார்கள். தெரிந்து கொள்ளப்பட்டவர்களோ அதை அடைந்திருக்கிறார்கள். மற்றவர்கள் இன்றைய தினம் வரைக்கும் கடினப்பட்டிருக்கிறார்கள். கன நித்திரையின் ஆவியையும் காணாதிருக்கிற கண்களையும் கேளாதிருக்கிற காதுகளையும் தேவன் அவர்களுக்கு கொடுத்தார் என்று எழுதியிருக்கபடியாயிற்று. அன்றியும் அவர்களுடைய பந்தி அவருக்கு சுருக்கும் கண்ணியும் விடுவதற்கான கல்லும் பதிலுக்கு பதிலளித்தலுமாக கடவுதுன்னு என்று நாம் முந்தின வசனங்கள் எல்லாம் இதை வாசித்தோம். அப்போ இஸ்ரவேல் ஜனங்களை பற்றி தான் அப்போஸ்தலனாகிய பவுல் இவ்வளோ தூரம் சொல்லிட்டு இருக்கார். அவர்களுடைய தவறு உலகத்திற்கு ஐஸ்வர்யமும், அவர்கள் அவர்களுடைய தவறு ஆண்டவரை பற்றி அவர்கள் முழுமையாக அறியாததுனாலே பாருங்க, அவர்களுடைய தவறு உலகத்திற்கு அது வந்து ஐஸ்வர்யமாக இருக்குது. அவர்களுடைய குறைவு, இஸ்ரவேலர்களுடைய குறைவு புறஜாதிகளுக்கு ஐஸ்வர்யமாக இருக்க, ஏன்னா இஸ்ரவேல் ஜனங்கள்ல தேவனை தேடுகிற அறிவிலே குறைவுபடும் போது புறஜாதிகளை ஆண்டவர் எழுப்புகிறார். புறஜாதிகள், இதை வீடியோவை கேட்டுக்கொண்டு பார்த்துக்கொண்டு என் அன்பு தேவ பிள்ளைகளே, நாம் எல்லாரும் புறஜாதிகள் தான். என்னோடும் உங்களோடும் ஆவியானவர் பேசிக்கொண்டிருக்கிறார். நம்ம எல்லாம் புறஜாதிகள், புறஜாதி மார்க்கத்தில் இருந்தோம். நாம் யாரும் இஸ்ரவேலர்கள் கிடையாது. ஆனால் இஸ்ரவேலர்கள் அவர்களுடைய குறைவினாலே ஆண்டவர் நம்மளை தெரிந்தெடுத்திருக்கிறார். புறஜாதிகளுக்கு ஐஸ்வர்யமா இருக்க, அப்ப அவர்களுடைய நிறைவு எப்படி இருக்கும்? அவர்களுடைய குறைவுனால நம்ம புறஜாதியா நாம் ஆண்டவருக்குள்ளே எழும்ப ஒரு இது ஒரு வழியாக அமைந்திருக்கிறது. அப்ப அவர்களுடைய நிறைவு என்றால் எவ்வளோ அதிகமாய் அப்படி இருக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கு. அப்ப இஸ்ரவேல் ஜனங்களை அப்படியாக ஆண்டவர் நேசிக்கிறார். அப்ப பாருங்க, அந்த இஸ்ரவேல் ஜனங்களுக்குள்ளே நிறைவு எப்போது காணப்படுகிறதோ அந்த நிறைவு அவ்வளோ அதிகமாய் அப்படி இருக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அவ்வளோ மேன்மையாய் இருக்கும், மகிமையாய் இருக்கும். புறஜாதியராகிய உங்களுடனே பேசுகிறேன் என்று அப்போஸ்தலனாகிய பவுல் இந்த வசனத்திலே உங்களோடும் என்னோடும் பேசிக்கொண்டிருக்கிறார். புறஜாதிகளுக்கு நான் அப்போஸ்தலனாய் இருக்கிறதுனாலே என் இனத்தாருக்குள்ளே நான் வைராக்கியத்தை எழுப்பி, பாருங்க, அப்போஸ்தலனாகிய பவுல் அவர் ஒரு இஸ்ரவேலன், பரிசேயன். அவர் வந்து எது எபிரேயர், பென்யமீன் கோத்திரத்தார். பாருங்க, நான் அப்போஸ்த அவர் அப்போஸ்தலர். பாருங்க, நான் அப்போஸ்தலனாய் இருக்கிறதுனாலே என் இனத்தாருக்குள்ளே நான் வைராக்கியத்தை எழுப்பி, அப்ப அவங்க இன மக்களுக்குள்ளேயே வைராக்கியத்தை எழுப்புறாரு. அவர்களை சிலரை ரட்சிக்கணும், ரட்சிப்புக்குள்ள கொண்டு வரணும். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அவர் தான் நீங்க தேடுற மேசியா, இவர் தான், நீங்க உங்க கண்கள் திறக்கப்படட்டும்னு சொல்லி நிறைய அநேக காரியங்கள் அவங்களுக்குள்ளே வைராக்கியத்தை எழுப்புவதற்காக, அவங்க ரட்சிப்புக்குள்ளே வருவதற்காக அவர் இந்த கனமுள்ள ஊழியத்தை செய்து கொண்டிருக்கிறார். பாருங்க, என் இனத்தாருக்குள்ளே நான் வைராக்கியத்தை எழுப்பி அவர்களில் சிலரை ரட்சிக்க வேண்டும் என்று என் ஊழியத்தை மேன்மைப்படுத்துகிறேன் என்று அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்கிறார். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு தேவ பிள்ளைகளே, அப்போஸ்தலனாகிய பவுல் இவ்வளோ ஒரு வைராக்கியத்தோடு என் இனத்தில் இப்படி ஒரு மேன்மை பாராட்ட வேண்டும், அவர்கள் வைராக்கியமாக ஆண்டவருக்காக எழும்ப வேண்டும், ரட்சிக்கப்பட வேண்டும் என்று அவர் ஊழியத்தை மேன்மைப்படுத்தும் போது இதை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு தேவ பிள்ளைகளை, உங்களோடும் என்னோடும் ஆண்டவர் சொல்லுகிறது என்றால், ஊழியம் செய்வது, ஆண்டவருக்காக ஊழியம் செய்வது நம்மேல் விழுந்த கடமையாக இருக்கிறது. நாம் எந்த விதத்திலாவது ஆண்டவர் ஊழியத்தை செய்ய வேண்டும். எப்படி அப்போஸ்தலனாகிய பவுலுக்கு ஒரு வாஞ்சை இருந்ததோ, இஸ்ரவேல் ஜனங்கள், அவர் இஸ்ரவேலர், அவர் ஒரு பரிசேயன், அவர் வந்து பென்யமீன் கோத்திரத்தான், அவர் வந்து எபிரேயர்.
அப்போ பாருங்க, அவங்க இனத்துல எப்படியாவது அவர்கள் எல்லாம் வைர அவங்களுக்குள்ள வைராக்கியத்தை இப்போ எழுப்ப வேண்டும், அவங்க எப்படியாவது ரட்சிக்கப்பட வேண்டும் என்று ஆண் அந்த ஊழியத்தை ஆண்டவர் அவருக்கு தந்த ஊழியத்தை மேன்மைப்படுத்துவதற்காக அவர் பிரயாசப்படுகிறார். நாம் எந்த அளவுக்கு பிரயாசப்படுகிறோம்? இன்னும் எத்தனையோ பேர் ஆண்டவர் அறியாமல் இருக்காங்களே. நம்ம குடும்பத்திலே, நம்ம சொந்தங்கள் மத்தியிலே, நமக்கு அறிமுகம் உள்ளவர்கள், அறிமுகம் இல்லாதவர்கள் எத்தனை பேர் ஆண்டவர் இன்னும் அறியாமல் அவர்கள் இருளில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களே. ஐயோ, ஆண்டவர் வருகை எந்த நிமிஷத்தினாலும் இருக்கலாம் ஆண்டவரே, அப்பா இவர்கள் எல்லாம் ரட்சிக்கப்படணுமே, உம்முடைய அன்பை ருசிக்க வேண்டுமே என்று நமக்குள்ளே எவ்வளோ தாகம் இருக்கிறது, எவ்வளோ ஏக்கம் இருக்கிறது, எவ்வளோ பரிதபிப்பு இருக்கிறது, எவ்வளோ நமக்குள்ளே ஒரு வைராக்கிய வாஞ்சை இருக்கிறது. நம்ம நம்மளை நாமே ஆராய்ந்து பார்க்க வேண்டும். நாம் ஊழியம் செய்வது நம்மேல் விழுந்த கடமையாக இருக்கிறது. ஆண்டவர் நீங்கள் புறப்பட்டு போய் சகல சிருஷ்டிகளையும் சீசராக்கி பிதா குமாரன் பரிசுத்த நாமத்தினாலே நாமத்தினாலே என் ஞானஸ்நானம் கொடுங்கள் என்று ஆண்டவர் கட்டளையாக சொல்லுகிறார். கட்டளை கட்டளை நமக்கு கட்டளை கொடுக்கப்பட்டிருக்கிறது. கட்டளை செய்தே ஆக வேண்டும். அல்லேலூயா. நாம் எந்த விதத்தில் அது ஊழியம் செய்வோம்? ஆண்டவர் அன்பை எடுத்து சொல்வோம். கர்த்தர் நல்லவர். அவர் நீங்கள் அவருக்கு அவர் நல்லவர். அவரை நீங்கள் விசுவாசித்து அவர்கிட்ட நீங்கள் கேட்டுக்கொள்வது அது உண்மையுமே ஆண்டவர் செய்வார். இருதயத்தை பா பார்க்கிற தேவன் உங்கள் இருதயத்தை ஆண்டவர்கிட்ட கொடுங்க. ஆண்டவர் அதை தான் எதிர்பார்க்கிறார். கர்த்தர் அன்புள்ளவர், அவர் இரக்கமுள்ளவர், அவர் நியாயாதிபதியாக வரப்போகிறார். தேவனை அறிந்து அவருக்கு அவர் தந்த வழியிலே அவர் சொன்ன சத்தியத்திலே நடக்கிற பிள்ளைகளை மாத்திரம் அவர் தன்னோடு எடுத்துக்கொள்ளப்பட அவர் அதிசீக்கிரத்தில் வரப்போகிறார் என்று இந்த ஆழமான சத்தியத்தை அநேகருக்கு எடுத்து சொல்லுவோமா? நம் பாவத்திலிருந்து விடுதலை பெறுவதற்கு ஒரே ஒரு வழி இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினால தான் விடுதலை என்பதை நாம் அநேகருக்கு சொல்லுவோமா? மரணத்துக்கு பின்பு ஒரு வாழ்க்கை இருக்கு, நித்திய ஜீவன். ஆண்டவரோடு எப்போவுமே யுக யுகமாக ஆண்டவரோடு மகிமையிலே ஆண்டவரை எப்போதும் ஆராதித்து கொண்டு சந்தோஷமாக அப்படி ஒரு வாழ்க்கை ஒன்று இருக்கிறது நாம் சொல்லுவோமா? நம்மளை நாமே தாழ்த்தி ஒப்பு கொடுப்போம், அர்ப்பணிப்போம். கர்த்தர் நாம் மகிமைப்படட்டும். அன்பும் இரக்கம் நிறைந்த பரம தகப்பனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் ஐயா, ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த அருமையான நாளைக்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இந்த நாளை காணும்படியாக எங்களுக்கு ஜீவன், சுகம், பலன், ஆரோக்கியத்தை தந்து நடத்தி வருகிற தேவனே, உமக்கு கொடான கொடி ஸ்தோத்திரம் ஐயா. நன்றி அப்பா. எங்கள் வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே, அல்லேலூயா, எல்லாத்தையும் நீங்கள் நன்மைக்கு ஏதுவாக நடத்துறீங்க ஆண்டவரே. அல்லேலூயா. தீமையை நன்மையாக மாற்றுகிற தேவன், எல்லாத்தையும் நீங்கள் நன்மைக்கு எதுவாக நடத்துகிறதுக்காக உமக்கு கொடான கொடி ஸ்தோத்திரம் ஐயா. நன்றி தகப்பனே. இந்த மட்டும் நடத்தின தேவன் இனிமேலும் நடத்துவீங்கப்பா. நன்றி தகப்பனே. அப்பா இவ்வேளை கூட ஆண்டவரே இந்த வேத வசனத்து மூலம் எங்களோடு பேசினீரே அப்பா. அப்போஸ்தலனாகிய பவுல் எவ்வளவு வைராக்கியமாக ஆண்டவரே உம்முடைய ஊழியத்தை அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே ஆண்டவரே பயபக்தியோடு ஆண்டவரே உற்சாகத்தோடு பிரஜாதிகளுக்காக நியமிக்கப்பட்டு ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே ஆண்டவரே வைராக்கியமாக ஊழியம் செய்யும்போது என் இனத்தார் ஜனங்களும் வைராக்கியத்தோடு எழுப்ப பண்ண வேண்டும், அவர்களும் ரட்சிக்கப்பட வேண்டும் என்று அவருக்குள்ளே எவ்வளவு வாஞ்சை இருந்ததோ அது போல ஆண்டவரே அப்பா எங்க இன மக்கள் ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம் எங்க குடும்பத்திலே சொந்தத்திலே உற்றார் உறவினர்களே ஆண்டவரே தெரிந்தவர்கள் தெரியாதவர்கள் அறிமுகம் உள்ளவர்கள் அறிமுகம் இல்லாதவர்கள் நாங்கள் வேலை செய்கிற இடத்திலே நாங்கள் ஆண்டவரை பழகுற இடத்திலே நாங்கள் ஆண்டவரே அப்பா யார் யாரெல்லாம் பார்க்கிறோமோ எல்லாருக்கும் சுவிசேஷம் அறிவித்து ஆண்டவரே நான் பெற்ற இந்த அன்பு சந்தோஷம் ஆண்டவரே உம் உம்மண்டைய உம்மண்டையில் இருக்கிற அந்த சமாதானம் ஆண்டவரே அப்பா நான் பெற்ற நிறைவே எல்லாரும் பெற வேண்டும் என்ற அந்த வாஞ்சை விருப்பம் ஏக்கத்தோடு நாங்களும் ஊழியம் செய்யணும் ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம். எங்களை ஆண்டவரே அப்பா எங்களுக்கு அப்படி ஒரு ஆண்டவரே எண்ணத்தை இருதயத்தில் ஊற்றுகிறதுக்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. எந்த விதத்திலேயாவது ஆண்டவரே அப்பா உம்முடைய அன்பை நாங்கள் அநேகருக்கு சொல்லணும் ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திர கர்த்தா. அதற்காகவே இந்த பூமியில எங்களை வைத்து வைத்திருக்கீங்க அப்பா. எங்களை தேடி வந்து எங்களை ரட்சித்த தேவனே ஆண்டவரே அப்பா ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம். அதுபோல நாங்களும் அநேகருக்கு உம்முடைய அன்பை நாங்கள் எடுத்து சொல்லணும் ஆண்டவரே. எங்கள் வாழ்நாட்களில் எத்தனையோ பேர் எங்களுக்கு சுவிசேஷம் சொல்லியிருக்காங்கப்பா, அதுபோல நாங்களும் அநேகருக்கு சுவிசேஷம் சொல்லணும் ஆண்டவரே அப்பா. எங்களுக்கு அப்படிப்பட்ட ஏக்கத்தை விருப்பத்தை நீங்கள் தந்ததுக்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. ஊழியம் செய்வது உம்முடைய அன்பை அநேகருக்கு சுவிசேஷத்தை அறிவிப்பது எங்கள் மேல் விழுந்த கடமையாக இருக்கிறது ஆண்டவரே அப்பா. நாங்கள் செய்கிறோம் ஆண்டவரே அப்பா. எங்கள் ஜீவனுள்ள ஆண்டவரே உம்முடைய அன்பை அநேகருக்கு சொல்லணும். கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள், அவர் மேல் நம்பிக்கையா இருக்கிறவர்கள் பாக்கியவான்கள் என்று சொல்ல வசனத்தின்படி ஆண்டவரே நாங்கள் ருசித்த அன்பை அநேகருக்கு எடுத்து சொல்கிறோம் ஆண்டவரே. இந்த வீடியோவை கேட்டுக்கொண்டிருக்க பார்த்து கொண்டிருக்க ஒவ்வொரு அதிகமாக ஆசீர்வதிக்கிறேன். அவர்களுக்குள்ள இந்த வாஞ்சை ஏக்க விருப்பத்தை நீங்க வைத்து வைத்திருக்கீங்கப்பா, ஸ்தோத்திரம் ஆண்டவரே அப்பா. அதோடு ஆண்டவரே இந்த ஒரு அப்பா எங்கள் வாழ்நாட்களில் ஒரு நாளை கூட்டி கொடுத்தீரே, நன்றி தகப்பனே. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருஷத்தின் ஆகஸ்ட் மாதத்தின் ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திர கர்த்தா பதிமூணாம் தேதியை காண கிருபை செய்த தேவனே உமக்கு கொடான கொடி ஸ்தோத்திரமையா, நன்றி அப்பா. இந்த புதிய நாளில் ஆண்டவரே உமக்கென்று புதிதாக ஆண்டவரே அப்பா ஆண்டவரே உம்மை போல அணு தினம் ஆண்டவரே எங்களை அப்பா உருவாக்கி கொண்டிருக்கிறீர். உம்மை போல எங்களை ஒவ்வொரு நாளும் நீங்க புதுப்பித்து உருவாக்கி வணைந்து கொண்டிருக்கீங்கப்பா, நன்றி தகப்பனே. எங்கள் குறைவெல்லாம் மகிமையிலே நிறைவாக்கி தருகிறதுக்காய் ஸ்தோத்திரம். எங்களை தாழ்த்துகிறோம், ஒப்பு கொடுக்கிறோம், அர்ப்பணிக்கிறோம். இந்த புதிய நாளில் உம்முடைய புதிய கிருபை பெற்றுக்கொண்டு உமக்கென்று சாட்சியாய் ஓட உழைக்க அப்பா எங்களுக்கு பலனை சத்துவத்தை தருகிறதுக்காக நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளைக்கு விரோதமாக, இந்த ஜெபத்திற்கு விரோதமாக, எங்கள் ஒவ்வொரு விரோதமாக செயல்படுகிற எல்லா சத்துருவின் கிரிகளை நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினாலே கடிந்து துரத்தி அப்புறப்படுத்துகிறேன். அல்லேலூயா.
நன்றி தகப்பனே, நாமம் ஒன்றே மகிமைப்படட்டும் ஆண்டவரே. அப்பா, நாங்கள் எந்த விதத்திலாவது உங்கள் அன்புடைய அன்பை எடுத்து சொல்வதற்கு அப்பா எங்கள் வாழ்க்கை முதலாவது சாட்சியாக வாழ்வதற்கு ஆண்டவரே எங்களை முழுவதுமாக அர்ப்பணிக்கிறோம் ஆண்டவரே. நீங்கள் எங்களை ஆண்டவரே முழுவதுமாக நீங்கள் ஏற்றெடுத்து நீங்கள் நடத்துகிறதுக்காக நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம் ஐயா. தாழ்த்துகிறோம், ஒப்பு கொடுக்கிறோம், அர்ப்பணிக்கிறோம். உடைய நாமம் ஒன்றே மகிமைப்படட்டும் அப்பா. அந்த வீடியோவை கேட்டுக்கொண்டிருக்க பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு ஆசீர்வதிங்கப்பா. அவங்க குடும்பங்களை ஆசீர்வதிங்கப்பா. அவங்களுக்கு நல்ல சரீர பலன் ஆரோக்கியத்தை நடத்துங்க ஆண்டவரே. உமக்கென்று எழும்பி பிரகாசிக்கிற சுடரொளிகளாக அப்பா நீங்கள் உலகத்திற்கு ஒளியாக இருக்கிறீர்கள் என்று சொன்னபடி ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே, எங்களை எல்லாரையும் நீங்கள் ஒளியாக நீங்கள் மாற்றிருக்கீங்கப்பா. நாங்கள் அநேகருக்கு ஒளி கொடுக்கிறவர்களாக, அநேகருக்கு உம்முடைய வேத வசனத்தின் வெளிச்சத்தை நாங்கள் காண்பிக்கும்படியாக அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே, எங்களுக்கு ஆண்டவரே ஆவிக்குரிய ஆண்டவரே அப்பா கண்களை திறந்து ஆண்டவரே அநேகருக்கு ஆண்டவரே உம்முடைய அன்பை அறிவிக்கிற பாத்திரங்களாக எங்களை நீங்கள் மாற்றி வைக்கிறதுக்காக நன்றி செலுத்துகிறோம், தாழ்த்துகிறோம், ஒப்பு கொடுக்கிறோம், அர்ப்பணிக்கிறோம். உடைய நாமம் ஒன்றே மகிமைப்படட்டும் ஆண்டவரே. இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.